Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஏஎஸ்என் 2 நாள் தான் இருக்குது ஆப்ஷனுக்கு. கடகடன்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் கேட்குறதெல்லாம் போட்டுட்ருக்கோம். ஒரு வாரம் நியூயார்க் போனதுனால நிறையா பெண்டிங் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் கடகடன் நிறைய வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். எஸ், ஹை எக்ஸ்பெக்டேஷன். 10 சீசன் முடிஞ்சு போனதே தெரில. 11th season தோ வந்துருச்சு 2 நாளில். ஆக்ஷன் ஏ கேட்டகரி எல்லாம் 15th அன்றைக்கே வந்துடும். அது சிடிலாம் தான் பியில் வரும். ஸோ இப்போ பார்ப்போம். இப்போ என்ன பேச போகிறோம் அதை சொல்லு. எது வேணால் எப்போ வேணால் வரட்டும் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. பவன் ஷெராவத் எந்தெந்த டீமை டார்கெட் பண்ணுவாங்கன்னு ஒரு 5 டீம் இருக்குது டார்கெட் பண்ணுறதுக்கு ரெடியாக. ஸோ அதை பற்றி என்னோடய ஒப்பீனியனை தரேன். உங்களோட ஒப்பீனியனும் சொல்லுங்கள். ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக இருக்கும் மாற்று கருத்து. ஏன்னா அண்ட் சோஷியல் மீடியா அதுக்கு தானே எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். Opinion differs, it matters, right? Pawan Sehrawat Telugu Titans வந்து 2 கோடி 65 லட்சத்துக்கு எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாட்டம் ஆஃப் the table, மோசமான பர்ஃபார்மன்ஸ். தெலுங்கு டைட்டன்ஸை பற்றி பேச வேண்டாம். அங்கேருந்து ரிலீஸ் ஆகி வந்தவர் தான் அவர். சவுத் இந்தியன் டீமில் நிறைய விளையாடிருக்காரு. நம்ம தமிழ் தலைவாசுக்கு விளையாண்டாரு. PKL 9 ஒரு மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது. அது ஃபஸ்ட்டு 5-10 மினிட்ஸில் அன்ஃபார்ச்சுனேட் இன்ஜூரி ஆகிட்டார். அதுலேயுமே 2.25 க்ரோர் ரன் வந்து ஹையஸ்ட். லாஸ்ட் 2 வருஷமாக அவர் தான் highest record breaker. And Tamil Thalaivas Bangalore புல்ஸுக்கு ரொம்ப வருஷம் வேறு விளையாண்டவர். ஸோ இப்போ யார் யார் டார்கெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் சொல்லு அப்படிங்கிறீங்களா? எஸ், எடுத்தோடனே குஜராத் ஜெயண்ட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது. 4 கோடி மேலே வச்சுருக்காங்க ஐயா. அண்ட் அவங்களுக்கு நிறைய பிளேயர் வேணும். அதில் மெயினாக அவங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் கவர் வேறு வேணும். அது வேறு அவங்களுக்கு பட்ஜெட் வேணும். அண்ட் அவங்ககிட்ட ஆல்ரெடி ரைட் அண்ட் பார்த்தா ராகேஷ் இருக்காரு, பிரதீக் தையா இருக்காரு, நித்தின் இருக்காரு. ஸோ பவன் ஷெராவத்துக்கு போவாங்க. 2 கோடி, 2.25 கோடி வரையும், 2.5 கோடி வரையும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அவங்ககிட்ட 4 கோடி வரைக்கும் இருக்குது அமௌண்ட் ஆல்ரெடி. ஸோ அந்த 2.25 கோடிக்கு எடுத்தால் கூட ஸ்டில் அவங்களுக்கு 1.75 கோடி இருக்கும் பாக்கி பிளேயர் எடுக்க. 2.25 கோடி வரைக்கும் போயிட்டாங்கன்னா யாருமே இவர் தெலுங்கு டைட்டன்ஸ் FBM use பண்ணுறது கஷ்டம் தான். ஏன்னா அவங்களுக்கு டீம் பில்டப் பண்ணணும்ல. ஸோ அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ குஜராத் ஜெயண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இவரோட ஃபார்மர் டீம் பெங்களூர் புல்ஸ் 3 கோடி 2 லட்சம் வச்சுட்டு இருக்காங்க அவங்க. அவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1.75 கோடி வரைக்கும் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட இப்போ ஆல்ரெடி சுஷில், அக்ஷித் அண்ட் மஞ்சித் இந்த 3 பிளேயர் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய பிளேயர்ஸ்லாம் தேவைப்படும். மேபி 1.75 க்ரோர் வரைக்கும் போவாங்க. பாக்கி 1.25 கோடி வச்சு மற்ற டீம் ரெடி பண்ணும். ஏன்னா மினிமம் 18 பிளேயர், அதில் 2 ஓவர்சீஸ் பிளேயர் வேறு இருக்கணும். ஸோ இது ரெண்டு ஆயிடுச்சா. மூணாவது வந்து நீங்கள் பெங்கால் வாரியர்ஸ். எஸ், பெங்கால் வாரியர்ஸ் ஏன் போவாங்கன்னா அவங்ககிட்டையும் 3.62 க்ரோர் இருக்குது. அவங்க மணிந்தர் சிங் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக மணிந்தர் சிங் FBM use பண்ண முடியும். ஏன்னா ஏ கேட்டகரினால இவங்களாம் ஃபஸ்ட்டே வந்துடுவாங்க. அப்போது எடுத்தோடனே நீங்கள் டிசைட் பண்ணி ஆகணும். கடைசியில் பார்த்துக்கலாம்லாம் முடியாது. ஆப்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது FBM use பண்ணுறாங்களா இல்லையான்னு. அப்படி மணிந்தர் சிங் FBM use பண்ண முடியாத சூழ்நிலை வந்ததுன்னா பவன் ஷெராவத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஃபண்டும் இருக்குது, அவங்களுக்கு ஒரு மெயின் ரைடர் வேறு தேவை பெங்கால் வாரியர்ஸுக்கு. ரைட். நாலாவது நம்ம தமிழ் தலைவாஸ் தான். ஏன் விடுவானே? நம்மகிட்ட 2 கோடி 57 லட்சம் இருக்குல்ல. 2.57 க்ரோர்ஸில் எடுக்கலாம். ஃபார்மர் டீம் வேறு. ஒரு PKL 9ல் 2.26 க்ரோரில் எடுத்தோம். ஏன்னோ டிஃபென்ஸ் எல்லாமே நம்ம கவர் ஆயிடுச்சு. ஆல் சாகர், சாயல் குலியாலாம். இப்போ இருக்கிற ரைடர் பார்த்தீங்கன்னா நரேந்தர் கண்டோரலாக்கு he need a supporting rider, இல்லைன்னா மெயின் ரைடர். மெயின் ரைடராக பவன் ஷெராவத் வந்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கும். பவன் ஷெராவத்தை நரேந்திரா கேளுங்க, குரு சிஷ்யன் எப்படி இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். 2 கோடி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு நாலே நாலு பிளேயர் தான் தேவை தமிழ் தலைவாசுக்கு. மினிமம் 18 ரெடி பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி 2.57 வேறு இருக்குது. ரெண்டு ஓவர்சீஸ் வேணும். ஏன்னா பழைய ஓவர்சீஸ் ரெண்டு பேர் வேறு நவுத்தி விட்டாங்க. And will definitely try பண்ணிட்டோம். எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு பார்ப்போம். தமிழ் தலைவாஸ் வந்தால் well and good. Fifth team யாருப்பா? அவங்களோட former team Telugu Titans. Yes, and அவங்க ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா அவங்க எல்லாமே டீம் எல்லாமே உடச்சி அமுச்சு விட்டாங்க. 3.82 crore இருக்குது அவங்கக்கிட்ட. அவங்க பிரஃபுல் சஃபாரி அண்ட் ஓம்கார் பாட்டில் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க ரைடராக. அண்ட் அவங்களுக்கு இப்போ லெஃப்ட் கவர் மட்டும்தான் மெயினாக தெரியுது இருக்கிறாங்க அவங்ககிட்ட அஜித் பவார். பாக்கியெல்லாம் நிறைய என்ஒய்பி சைன் பண்ணியிருக்காங்க. புது ஆட்கள், கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். FBM கூட யூஸ் பண்ணலாம் அவங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. 3 கோடி 82 லட்சம் வச்சுருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஸோ அவங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்துன்னு வர போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ பவன் ஷெராவத்தை பொறுத்தவரை இந்த அஞ்சு டீம் கண்டிப்பாக டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது. உங்கள் கருத்துக்களும் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் what Gujarat ஆகட்டும், பெங்கால் வாரியர்ஸு, பெங்களூர் புல்ஸு, தமிழ் தலைவாஸ், தெலுங்கு டைட்டன்ஸ், இந்த அஞ்சு டீமில் யாருக்கு போவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? யாருக்கு போனால் நல்லா இருக்கும்னு உங்கள் கருத்து சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், முதலே சொன்ன மாதிரி it matters. எல்லா கருத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுப்பு அதை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.